Hello guys, welcome to daily gold rate vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோல்ட் ரேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கோல்ட் ரேட் பார்த்திங்க அப்படின்னா கடந்த சில நாட்களாகவே ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் தான் இருக்குது. ஜட் வேகத்தில் ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி தங்கத்தோட விலை எவ்வளோ இருக்குது, என்ன ரேட்டில் சேல் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தலாம். அந்த நிலையில் பார்த்திங்க அப்படின்னா கடந்த 14ஆம் தேதி வரலாறே காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை 9,320 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஒரு சவரன் பார்த்திங்க அப்படின்னா 74,560 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதிகமாகிட்டும் குறைஞ்சிட்டும் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை உயர்ந்துருச்சு. உயர்ந்து சென்னையில் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் 80 ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஒரு சவரன் பார்த்திங்க அப்படின்னா 74,440 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஒரு கிராம் ரூபாய் 10 ரூபாய் உயர்ந்து 9,180 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. வெள்ளியோட விலை பார்த்திங்க அப்படின்னா மாற்றமின்றி ஒரு கிராம் 126 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,26,000 ரூபாய்க்கும் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ 21ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 74,440 ரூபாவும், 19ஆம் தேதி பார்த்திங்கன்னா 73,360 ரூபாவும், 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா 72,880 ரூபாவும், 17ஆம் தேதி 72,840 ரூபாவும், 16ஆம் தேதி 72,800 ரூபாய்க்கும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன், வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில்.